இது வந்து சோலார் வந்து Luminous thousand one fifty watts inverter. இப்போ வந்து சோலாரில் தான் இது ஓடிட்டுருக்கு. இதுக்கு பேக்கப்புக்காக ஒரு பேட்ரி வச்சுருக்கோம், சோலார் பேட்ரி நூற்றம்பது ஆம்பியர். உங்களுக்கு அந்த இன்வெர்ட்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இப்போ வந்து இபியை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க அந்த வீட்டுக்காரவங்க. பகல் ஃபுல்லாக வந்து இவங்க வந்து சோலாரில் தான் ரன் பண்ணுறாங்க. ஐநூறுலேருந்து ஆயிரம் வாட்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கிறாங்க. அறநூறுவா எழுநூறு வாட்ஸ் கன்ஃபார்மாக லோட் போயிட்டுருக்கு. இங்கே டியூப் லைட்டு, ஃபேன் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த சோலாருக்கு உண்டான கண்ட்ரோல் சுவிட்சு. மூணு பேனல் மேலே இருக்குது, அதனால் மூணு ட்ரிப் சுவிட்சு. ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஒவ்வொரு ட்ரிப்பாக ஆஃப் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்காக சோலாருக்காக மேலேருந்து வர்றதை பவர் சப்ளைக்காண்டி இது வச்சுருக்கோம். இதை கொண்டாந்து இந்த பவர் சப்ளை நேராக வந்து இன்வெர்ட்டருக்கு பின்னாடி யூனிட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதில் கொண்டு போய் உள்ளே கனெக்ட் பண்ணிட்டா போதும். அந்த சோலார் இடம் இருக்கும், அங்கே கொடுத்துட்டா போதும். எப்பயும் போல் இன்வெர்ட்டருக்கு மாட்டுற மாதிரி பேட்ரிக்கு உண்டான கருப்பு செப்பு வேறு பேட்டரியில் அப்படியே மாட்டி விட்டுற வேண்டியது. சோலார் இன்வெர்ட்டர் எப்பயும் நார்மலாக வயரிங் பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு இன்புட்டு கொடுத்துட்டோம்னா பேட்ரி சார்ஜிங் ஆகிக்கிறோம். தேவைன்னா சோலார் இருக்கிறதுனால தேவையில்லை. இவங்க பார்ட்டி கேட்டனால இது ஒரு சேஞ்ச் ஓவர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இபிலேயும் சோலார்லேயும் மாற்றிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மேலே வந்து பி சென்டர் ஆஃபு, கீழே வந்து சோலார் பவரில் ஓடும் வோல்ட்டு. அந்த மாதிரி மூணு பேனல் இங்கே வந்து மாட்டியிருக்கோம். மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா இது டெய்லி வந்து ஐநூற்றி நாற்பது வாட்ஸு வந்து பேட்ரிக்கு ஜென்ரேட் பண்ணி பவரை கொடுக்கும். இந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு கீழே மாட்டியிருக்கோம்ல இன்வெர்ட்ரு, அந்த இன்வெர்ட்டருக்கு வந்து பவர் சப்ளை இதுலேருந்து போயிட்டுருக்கு. E B off பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து ஆஃப் கிரிட் இன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க, ஆன் கிரிட்டு கிடையாது. வேணுங்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா வந்து பேட்ரி சார்ஜிங் ஆகிட்ருக்கும். நைட்டு கரண்ட்டு போயிடுச்சுன்னா பேட்ரி பேக்கப்பில் அது பாட்டு ரன் ஆகிட்ருக்கும். பேட்ரி பேக்கப்பு ஒரு இருபது முப்பது மணி நேரம் வருது, தாராளமாக வருது. பார்ட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இது கரண்ட்டு பில்லும் பார்த்திங்கன்னா ரொம்ப மிச்சப்படுது.